Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நெசவாளர் சேவை மையம் மூலம் தேசிய கைத்தறி தின விழா கொண்டாட்டம். மாதிரி நெசவு கைத்தறி இயந்திரத்தில் அமர்ந்து சேலை நெய்து கொடுத்து விழாவை துவக்கி வைத்தார் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன். மூத்த நெசவாளர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுதேச இயக்கம் தொடங்கப்பட்ட நாளான இன்று ஆகஸ்ட் ஏழாம் தேதியையொட்டி தேசிய கைத்தறி தின விழா கொண்டாடப்பட்டது. சுதேச இயக்கத்தின் நினைவாக இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. சுதேசி இயக்கம் அயல்நாட்டு பொருட்களை புறக்கணித்து உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டது. கைத்தறி தொழிலின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், நெசவாளர்களை ஊக்குவிக்கும் நெசவு தொழிலுக்கு உத்வேகம் அளிக்கவும், நெசவாளர்களை பெருமைப்படுத்தவும் சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்ட நாளான இன்று இந்திய தேசிய கைத்தறி தின விழா இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. காஞ்சிபுரத்தில் இன்று நடைபெற்ற கைத்தறி தின விழாவில் காஞ்சிபுரம் நெசவாளர் சேவை மைய இயக்குநர் பி வாசு வரவேற்புரையாற்றினார். காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சி வி எம் பி எழிலரசன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். விழாவில் கைத்தறி வளர்ச்சிக்கான திட்டங்கள், முத்தார கடன் ஆகியவை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் நெசவாளர்களின் வெற்றி கதைகள் தொடர்பான படங்கள் திரையிடப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.